இன்றைய இஸ்லாமிய மக்களிடத்தில் அதிகமாக பரவி கிடக்கக்கூடிய ஒரு அவலமான ஒரு விடயம் அது பித்அத்தாக இருக்கிறது. பித்அத்னா என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பற்றி நமக்கு தெளிவாக எடுத்துரைத்துள்ளார்கள். நம்முடைய இந்த மார்க்க விவகாரத்தில் அதில் இல்லாததை புதிதாக எவனாவது உண்டாக்குகிறானோ அவனுடைய அந்த புதுமையானது நிராகரிக்கப்படும் என்பதாக சொன்னாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையினுடைய விளக்கம் என்ன? மார்க்கத்தில் ஒவ்வொன்றும் தெளிவுபடுத்தப்பட்டு விட்டது. அதில் புதுமையாக உருவாக்குவதற்கும் இல்லாமல் எதையாவது ஆக்குவதற்கும் யாருக்கும் எந்த ஒரு தகுதியும் உரிமையும் கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், செய்திகளில் மிகவும் உண்மையானது அல்லாஹுடைய வேதம், நடைமுறையில் மிகவும் சிறந்தது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். செய்திகளில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவானவையாகும். இந்த புதிதான உருவாகக்கூடியவைகள் அனைத்தும் பித்அத்தாகும். ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு சேர்க்கும் என்பதாக சொன்னாங்க. அப்படி விளக்கமாக நமக்கு பித்அத்தை பற்றி எடுத்துரைத்துள்ளார்கள். என்றாலும் கூட இன்றைய சில மக்கள் மார்க்கத்தில் இல்லாத புதிதான விஷயங்களை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய அவல சூழலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே நாம் தவிர்ந்திருக்க அல்லாஹ் அருள் புரிவானாக.